ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தண்ணீர் கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தண்ணீர் நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. தண்ணி இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது அப்படின்னாலும் உலகத்தில் பேரழிவு ஏற்படுறதுக்கு தண்ணி மிக முக்கியமான காரணமாக இருக்குது. தண்ணீர் தொடர்பான கனவுகள் பலருக்கும் அதிகம் வர்றது உண்டு. தண்ணீர் தொடர்பான கனவுகள் வர்றது மனித உணர்வுகளோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி தண்ணீர் பற்றி எந்த மாதிரி கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். அதிக வெள்ளம் பெருகி வர்ற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா வாழ்க்கையில் பதற்றம், பயம், பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே வெள்ளம் சீராக ரொம்ப அதிக வெள்ளம் இல்லாமல் தண்ணி பீச்சிட்டு போகிற மாதிரி இல்லாமல் நார்மலாக வந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சிந்தனையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட போகுது. எந்த ஒரு சலனம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தண்ணீர் மிதமான வேகத்தில் வர மாதிரி நமக்கு கனவு வந்து அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்க்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதிகப்படியான தண்ணி நிரம்பி வழிகிற மாதிரி வழிகிற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நீண்ட நாட்களாக அடக்கி வச்சிட்ருக்கிற உணர்ச்சிகளை அடுத்தவங்கக்கிட்ட நம்ம வெளிப்படுத்த போகிறோம், நம்மளுடைய மனபாரம் குறைய போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு சில இடங்களில் தண்ணி உயர உயர மேலே வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ சுனாமி எல்லாம் வந்துச்சுன்னா அந்த நிறைய சென்னையில் கூட நிறைய பார்த்தோம் இல்லையா? இந்த மாதிரி நீர் தொடர்பான கனவுகள் எந்த வடிவத்தில் வந்தாலும் அது நேர்மறை மற்றும் எதிர்மறையான தாக்கங்களை கொண்டதாக இருக்கும். நீர் மட்டம் உயர்வதாக கனவு வந்துச்சுன்னா வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற கஷ்டங்கள் வெளிப்படும் அப்படின்னு அர்த்தம். நம்ம வீட்டுக்குள்ளே அதிகமாக தண்ணி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, வீட்டுக்குள்ளே அதிகம் தண்ணி வர்ற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா இது பெரிய அளவிலான உணர்ச்சிகள் வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு அறிகுறி அப்படின்னு அர்த்தம். சில நேரங்களில் பீச்சுக்கு போகிற மாதிரி, கடல் அலைகளை பார்க்குற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். கனவுல கடல் அலைகளை பார்க்கும் பொழுது அது ஆழமான உணர்வுகளுடைய வெளிப்பாடாக அமையும். பெரிய அலைகளை கனவுல பார்க்கும் பொழுது மனசில் ஒரு வித பயம், பதற்றம் ஏற்படுற மாதிரி அமையும். வாழ்க்கை பற்றின பயத்தை குறிப்பதாக இந்த கனவு அமையும். சுனாமி போன்ற ஆழி பேரலை கனவுல பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனசை மிகவும் பாதிக்கக்கூடிய கஷ்டம் ஏற்பட போகுது, உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி ஒரே இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம்.
ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்க போகுது அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில் சந்திக்கிற புதிய நண்பர்களால் நன்மைகள் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு சில இடங்களில் கிணறு, குளம், ஏரி இதெல்லாம் காஞ்சி வறண்டு போன மாதிரி, அந்த இடத்துல புல் முளைச்ச மாதிரி, பிளவுபட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிக செலவுகள் நமக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். மற்றவங்க கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல தாமதம் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். கனவுல குளத்தை நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குளத்தில் அதிகம் தண்ணீர் நிரம்பி இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா பெரியவர்களுடைய ஆதரவும் பல நன்மைகளும் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். பல நாட்களாக தீராத பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு சிறந்த வழி கூடிய விரைவில் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். குளத்தில் தாமரை மலர்கள் இருக்கிற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கடன்கள் எல்லாமே கூடிய விரைவில் தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு பண வரவு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். குளத்தில் நம்ம குளிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி நம்மளை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். குளத்தில் கால் கழுவுற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா புதிய உற்சாகம் நம்மளுடைய வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். சிறப்பான எதிர்காலம் நம்ம தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இது வரைக்கும் கனவுல தண்ணீர் வர்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.